Madinah வின் சிறப்பை பற்றி நாம் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதீனா நகர் இங்கிருந்து இதுவரை புனிதமானதாகும். இங்குள்ள மரங்கள் வெட்டப்படக்கூடாது. இங்கே மார்க்கத்தின் பெயரால் புதியது எதுவும் உருவாக்கப்படக்கூடாது. மேலும் மார்க்கத்தின் பெயரால் புதிய செயல் அல்லது கொள்கை ஒன்றை ஏற்படுத்துகிறவர் மீது அல்லாஹ்வின் வானவர்கள் மற்றும் மக்கள் அனைவரின் சாபமும் ஏற்படும் என்று கூறினார்கள். மேலும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது பள்ளிவாசல் கட்டுமாறு கட்டளையிட்டார்கள். பனு நஜார் குலத்தினரே, உங்கள் இடத்தை எனக்கு விலைக்கு தாருங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு பனு நஜார் குலத்தினர், இதற்குரிய விலையை அல்லாஹ்விடமே நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றனர். அவ்விடத்திலிருந்த இணை வைப்பவர்களின் கபறுகளை தோண்டுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள்.